BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மீள் பார்வை நம்ம ஒவ்வொரு வருடமும் பார்க்குறது தான். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 போட்டிகள், அதுக்கு நாம் போட்ட ரிசல்ட் வந்து வெற்றி சதவீதம் 0 இருந்தாலும் நம்ம பிளேயர்ஸ் கணிச்சது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு மேட்ச்லேயும். அது வெற்றி நம்பிக்கை தருகிறது. ஒவ்வொரு வருடத்துலேயும் புதிய வின்னிங் ஃபார்முலான்றது மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வின்னிங் ஃபார்முலாவை தான் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக முதல் 3 மேட்சுக்கு ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். பட் அந்த வின்னிங் ஃபார்முலாவில் கொஞ்சம் சில மாற்றங்கள் செஞ்சு இந்த போட்டியையும் நம்ம தொடர இருக்கிறோம். பொதுவாக ஜெயிக்கிறத விட தோக்கிறதுல தான் எங்களுக்கு ஆர்வம் அதிகம் ஜோதிடர்களை பொறுத்தளவுக்கு. அப்போ தான் கிரகச்சூழல்கள் எந்த மாதிரி வேலை செய்கிறது அப்படிங்கிறத நாங்கள் நல்லா கணிக்க முடியும். இதை கொண்டு சூதாட்டத்துக்கோ மற்ற விஷயத்துக்கோ பயன்படுத்தி நஷ்டமடைய வேண்டாம்ங்கிறத மீண்டும் கேட்டுக்கொண்டு ஒரு பொழுதுபோக்குக்காக வேணும்னா பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய போட்டி 4வது போட்டி அக்சர் படேல் தலைமையிலான delhi அணிக்கும் ரிஷப் பண்ட் தலைமையிலான LSG அணிக்கும் இடையில் முட்டி மோத போகிறாங்க. விசாகப்பட்டினத்தில் இந்த போட்டி நடக்க இருக்கிறது. இது delhiயோட ஹோம் கிரவுண்டாக தற்சமயம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த போட்டியோட முடிவு யாருக்கு எப்படி சாதகமாக இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செக்மெண்ட், முதல் செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு delhiயும் LSGயும் இதுவரைக்கும் நேருக்கு நேராக 5 முறை மோதியிருக்காங்க. அதில் 3 முறை LSGயும் 2 முறை delhiயும் ஜெயிச்சிருக்கு. அப்போ LSG வந்து இங்கே டாமினன்ட் பண்ணுறாங்க. இதில் ஹையஸ்ட் ஸ்கோராக LSG 195 அடிச்சிருக்காங்க. இவங்க DC 208 வரைக்கும் அடிச்சிருக்காங்க. லோயஸ்ட் ஸ்கோராக LSGயோடது 167 இவங்களுக்கு எதிராக, DC வந்து LSGக்கு எதிராக 143 லோயஸ்ட் ஸ்கோர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு LSG கொஞ்சம் கூடுதல் பலம் பெறுகிறது. ரெண்டாவது செக்மெண்ட், டீம் பேரை பொறுத்தளவுக்கு delhi Capitals வந்து 6-4 மீடியமாக இருக்கிறது. அதாவது நியூமராலஜி 6, பிரமிடியன் 4 அவங்களுக்கு மீடியமாக இருக்குது. இதே இது லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அணிக்கு சாதகமாக இல்லை, 1-8 வர்றது. அப்போ இந்த ரெண்டாவது செக்ஷன் அடிப்படையில் delhiக்கு சாதகமாக இருக்குது. அடுத்தபடியாக மூணாவது செக்மெண்ட், கேப்டன்கள் பேரை பொறுத்தளவுக்கு அக்சர் படேல் நியூமராலஜி எண் 3, பிரமிடு எண் 7, அது பேடாக இருக்குது அவருக்கு. அதே போல் ரிஷப் பண்ட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா 1-6 வருகிறது. அதாவது நியூமராலஜி 1, பிரமிடு எண் 6, வெரி குட்டாக வருது. அப்போ இந்த தேர்டு செக்ஷன் முடிவில் LSG வெற்றி பெறுது. அடுத்து ஃபோர்த்து செக்மெண்ட், இன்றைய அதிர்ஷ்டம்.
இன்றைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தளவுக்கு நம்ம லக்கி ட்ராவில் டிசிக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. ஸோ அப்போ இந்த செக்ஷன் முடிவில் டிசி வின் பண்ணுது. அடுத்த செக்மெண்ட்டு பிரசன்ன நஷ்ட ஜாதகம். இந்த பிரசன்ன ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஜாமக்கோலில் டிசியுடைய உதயாதிபதி சந்திரன் நீச்சம் பெறுகிறார். அப்போ டிசியுடைய உதயாதிபதி நீச்சம் பெறுவது கெடுதல் தான். இருந்தாலும் பாக்கியாதிபதி பொன் பார்க்கறது அந்த அணிக்கு கூடுதல் பலம். எல்எஸ்ஜியை பொறுத்தளவுக்கு அதன் அதிபதி மந்தன், அவர் 12ஆம் இடத்துல விரயம் நஷ்டஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு டிசிக்கு லாபஸ்தானத்தில் குரு போய் உட்கார்ந்து லக்னாதிபதியை பார்க்கறதுனால டிசிக்கு வெற்றி வாய்ப்பு சிறப்பு. எல்எஸ்ஜியுடைய லாபஸ்தானத்தில் நீச்ச கிரகம் மதி உட்கார்ந்துருக்கிறது. டிசியுடைய மதி இவங்களுடைய வெற்றிக்கு பாதிப்பு தருதுங்கிற மாதிரி இருக்கிறது. எல்எஸ்ஜிக்கு தான் கொஞ்சம் பின்னடைவை இது காட்டுகிறது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அப்போ ஜாமக்கோல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசிக்கு ஆதரவாக உள்ளது. நஷ்ட ஜாதகம். இந்த நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு டிசியுடைய லக்னமாக மிதுனமோ எல்எஸ்ஜியோட லக்னமாக கடகமும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ மிதுனத்துக்கு அதிபதி யாருன்னா டிசியுடைய அதிபதி புதன். அவர் நீச்சமாகிறார். நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். உச்ச கிரகம் சுக்கிரன் அங்கே இருக்கிறதும் நீச்ச பங்கம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதனால் டிசிக்கு கொஞ்சம் சாதகமான பலன். அதே போல் எல்எஸ்ஜியை பொறுத்தளவுக்கு அதன் அதிபதி சந்திரன் சம வீட்டில் போய் உட்கார்ந்து தன் வீட்டை பார்க்குது. தன்னோட பேர் புகழ் கூடக்கூடிய அமைப்பு இருந்தாலும் லாபஸ்தானத்தில், அதாவது விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு போய் உட்கார்ந்துருக்கிறது எல்எஸ்ஜிக்கு பாதிப்பை தருகிறது. டிசிக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் லக்னத்தில் உட்கார்றது இந்த செக்மெண்ட்லேயும் டிசிக்கு பலம். ஓவராலாக பார்க்கும்போது மீ அண்ட் you செக்ஷனில் எல்எஸ்ஜி வின் பண்ணுது, டீம் நேமில் டிசி வின் பண்ணுது, கேப்டன் நேமில் எல்எஸ்ஜி வின் பண்ணுது, லக்கி ட்ராவில் டிசி வின் பண்ணுது. ஜாமக்கோலை பொறுத்தளவுக்கும் டிசி, நஷ்ட ஜாதகத்துலேயும் டிசி வின் பண்ணுது. ஸோ இந்த போட்டி முடிவில் பார்க்கும் பொழுது நமக்கு டிசி அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கிறது. ஸோ அதன்படியே நாமளும் போயிடுவோம். சில மாற்றங்கள்லாம் செய்து தான் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் திரும்ப சொல்லிக்கிறேன். இதோட வெற்றி தோல்வியை பொறுத்தளவுக்கு நமக்கு நாம் மேக்சிமம் எடுத்துக்கிறது அனுபவ பாடங்களை தான் நாம் எடுத்துக்க போகிறோம். அதனால் இதை சூதாட்டத்துக்கு நிச்சயம் யாரும் பயன்படுத்தி அவரவர் நஷ்டமடைய வேண்டாம்னு பணிவன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்த செக்மெண்ட்டு குட் பிளேயர்ஸ்.
டிசியை பொறுத்தளவுக்கு KL ராகுல், Faf du Plessis, Tristan Stubbs, Abhishek Porel, Mitchell Starc, T Natarajan இவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக LSGயை பொறுத்தளவுக்கு Mitchell Marsh, Rishabh Pant, Nicholas Pooran, Ayush Badoni, Shardul Thakur, Shamar Joseph இவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.